மூல நட்சத்திரம் தனுசு ராசிக்கு 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன் மற்றும் பரிகாரங்கள் ஜனவரி தொடக்கம் டிசம்பர் வரைக்குமான காலகட்டங்களில் எப்படி இருக்கப் போகின்றது என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசியில் மூல நட்சத்திரத்தின் நீச்சி, அதாவது 0 டிகிரி முதல் நீச டிகிரி முதல் 13.20 டிகிரி வரை அதன் நீடிக்கும். அதன் சின்னம் கட்டப்பட்ட வேர்கள் மற்றும் நட்சத்திர தெய்வம் நீர்த்தி. மூலம் நட்சத்திரத்தை ஆளும் கிரகம் கேது. கேது மூல நட்சத்திரத்தை ஆளும் கிரகம் ஆகும். இந்த தனுசு ராசியின் ஆளும் கிரகம், அதாவது அதிபதி குரு பகவான். மூல நட்சத்திரத்தை ஆளும் கிரகமானது கேது. நட்சத்திர ராசி பலன், அதாவது 2025ஆம் ஆண்டு மூல நட்சத்திரம் தனுசு ராசிக்கு எப்படி அமைய போகின்றது என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்போம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உங்கள் தொழில் வாழ்க்கையில் சிறப்பு கவனம் செலுத்தி ஆண்டு தொடங்கும். உங்கள் பணித்துறையில் முழு அர்ப்பணிப்புடன் உழைத்து மற்றும் உங்கள் இலக்குகளை அடைவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். இதன் விளைவாக நீங்கள் தொழில்முறை நன்மைகளை பெறுவீர்கள் மற்றும் பல்வேறு திட்டங்கள் மற்றும் வாய்ப்புகளை பெறுவீர்கள். வேலை நிமித்தமாக வேறொரு நாட்டிற்கு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதால் தனுசு ராசி மூல நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை நிமித்தமாக வேலை கிடைத்தோ வேலை நிப்பந்தமாக வேறு நாட்டுக்கு செல்லும் வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. பயணம் மேற்கொள்வீர்கள். வேறு நாட்டுக்கோ வேறு மாவட்டத்துக்கோ பயணம் மேற்கொள்வீர்கள். இருப்பினும் கேது ஏமாற்றத்துடன் தொடர்புடையவர் என்பதால் நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். கேது பகவானையும் விநாயகரையும் வழிபடுவதுடன் உங்களுக்கு இந்த சாதகமான அம்சங்கள் இருந்த போதிலும் உங்கள் வேலையில் நீங்கள் முழுமையாக திருப்தி அடையவில்லை. அதாவது மே மாதத்துக்கு பிறகு உங்கள் வேலையில் திருப்தியின்மை ஏற்படும். உங்கள் பொதுப்படத்தை பற்றி நீங்கள் கவலைப்படலாம். உங்களின் குடும்பத்தை பற்றி நீங்கள் கவலைப்படலாம். ஆண்டின் பிற்பகுதியில் மே மாதத்திற்கு பிறகு உங்கள் பணியிடத்தில் தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோ உங்களுக்கு இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் சிவப்பு கலர் இருக்கு, தெரியாதவர்கள் சொல்றேன், சிவப்பு கலர் இருக்கு. அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கெல்லாம் ஆல் வெள்ளைக்கனை கிளிக் பண்ணுவோம். வீடியோ கிளிக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் வெள்ளைக்கனை கிளிக் பண்ணுவோம். நான் போட போகிற அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்க்குறதோட இந்த வீடியோக்களின் லிங்குகளும் உங்களுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லை, இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் Channel. இந்த சேனலில் இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். அதாவது ஜாதகம் சொந்தமாக, கைரேகை சம்பந்தமாக, பரிகாரம் சொந்தமாக கேட்கலாம். இல்லாட்டி வேறு என்ன இது சம்மந்தமாக வேறு நாளும் கேட்குறனாலும் கேள்விகள் கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஜாதகம் சந்தம் கேட்குறேன்டா இன்னும் சரி, எதுண்டாலும் ஒரு கேள்வி கேட்கலாம். அடுத்தது ஜாதகம் சந்தம் கேட்குறேன்டா தெளிவாக எழுதணும். அதாவது டேட் ஆஃப் பர்த், விவரம், பெயர், பிறந்த இடம் எல்லாம் எழுதி எது தொழிலோ இல்லாட்டி குடும்பமோ நான் திருமண வாழ்க்கையோ ஏதாவது ஒன்று ஒரு கேள்வி கேட்கலாம். முழுமையாக வடிவாக விரிவாக கேட்கணுமெண்டா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேட்கணும். ஃபோன் எடுக்க வேண்டாம், நேரம் இல்லை, காசு கட்டி கேளுங்கள். மெசேஜ் எழுதி காசு கட்டி கேளுங்கள். இலவசமாக அதில் சொல்கிறீங்களே, இதில் தான் இலவசமாக இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்ட் மூலம் இலவசமாக ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். சரி, இந்த Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல்ல, இந்த சேனல்ல இது ஏற்கனவே 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன், இந்த நட்சத்திர பலன் சொல்லி கொண்டு வாரேன். இப்போ மூல நட்சத்திரத்தை சொல்லி கொண்டிருக்கிறேன். முழுமையாக கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் கூற வேண்டிய மந்திரம் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை நீங்க பார்த்தே ஆகணும். அதே நேரம் கைரேகை ஜோதிடம், உங்களோட கையில இருக்கிற ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள் எல்லா பற்றியும் நான் சொல்லி இருக்கிறேன். உங்களோட கையில இருக்கிற ரேகை உங்களுக்கு எப்ப யோகமாக மாறும், அதாவது இப்ப பிரச்சனையாக மாறும் என்பதெல்லாம் ரேகை குறியீடு புள்ளியை வச்சே அறிந்து கொள்ளலாம். உங்கள் கை ரேகை மற்றும் ஜாதகத்துடன் ஒப்பிட்டும் பலன் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் சகலவற்றை பற்றியும் சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களின் கோடீஸ்வர யோகம் எப்ப, அதாவது திருமணத்துக்கு பிறகா, திருமணத்துக்கு முன்னா, பிறப்பில் இருந்தா, அது மட்டும் இல்லாமல் அரச வேலை தனியார் வேலை எப்ப கிடைக்கும், எத்தனை வயதுல கிடைக்கும், என்ன குறியீடு இருந்தால் அரச வேலை கிடைக்கும் என்பதையெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். பயிற்சி வகுப்பாயும் போட்டிருக்கிறேன் கைரேகை சம்பந்தமாக. உங்களின் குழந்தை பாக்கியம், திருமண வாழ்க்கையெல்லாம் பார்க்கறதோட உங்களுக்கான ராசி வாழ்க்கை ரகசியம் 12 ராசிக்கும் தனித்தனியாக போட்டுக்கிறேன். மாத ராசி பலன் ஜனவரி 2025 வரைக்கும் போட்டுட்டேன். இது நட்சத்திரத்தின் புத்தாண்டு பலன் சொல்லி கொண்டிருக்கிறேன். ஏற்கனவே ராசிகளின் புத்தாண்டு பலன் சொல்லிட்டேன். ஒவ்வொரு ராசிக்கும் நட்சத்திரத்தின் புத்தாண்டு பலனையும் பார்த்துட்டு நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை என் பார்க்கணும் என்று சொன்னான்டா அதுல பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான திசை பலன் சொல்லியிருக்கிறேன். அந்த திசை பலன் இது உங்களுக்கு யோகமாக இருந்துட்டால் அது எந்த நட்சத்திரம் எந்த காக்கலாண்டாலும் சரி, உங்களுக்கு திசைப்பலன் யோகமா இருந்து அந்த திசை இருக்கும் வீட்டு அதிபதியும் எந்த இடத்துல அமரணும், எப்படி இருக்கணும், எந்த திசை உங்களுக்கு யோகம், ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் ஒவ்வொரு திசை யோகமா இருக்கும். ஆகவே ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியா சொல்லிக்கிறேன். அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த திசை இந்த காலத்துல யோகம் தரும் என்றெல்லாம் சொல்லிக்கிறேன் சுருக்கமா. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தொழில், குடும்பம் அதுகளை பற்றியும் விரிவாக சொல்லிக்கிறேன். நீங்கள் பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்தையும் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு யோகமான திசையா இருந்துட்டா உங்களுக்கு சனியோ குருவோ ராகு எதுவோ எது கூடாதுன்றாலும் உங்களுக்கு பிரச்சனையே தராது. ஆகவே அந்த நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தை நீங்கள் பார்த்தாகணும். என்றால் அதுல கூற வேண்டிய ஒரு வரியோ ரெண்டு வரி மந்திரத்தை சொல்லிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அதை கூறுறதாலும் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிற பிரச்சனை நீங்கும், பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கும். நீங்க நிற்கிறதா நடக்கிறதுக்கு அந்த கூற வேண்டிய மந்திரத்தை கூறி வழிபட வேண்டிய கடவுளை அதுல நான் சொல்லிக்கிறேன். ஆகவே நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை இல்ல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாக சொல்லிக்கிறேன். அதெல்லாம் பிளேலிஸ்ட்ல கிரியேட் பண்ணி விட்டுக்கிறேன். அப்படி பிளேலிஸ்ட் தெரியாதாக்கள் இந்த Vasiragi கைரேகையும் ஜோதிடம் என்ற பிளேலிஸ்ட்ல இருக்கு. தெரியாதாக்கள் கூகுள்லயோ யூடியூப்லயோ Vasiragi கைரேகையும் ஜோதிடம் Channel என்று அடிச்சு, Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் என்று அடிச்சு கம பண்ணிட்டு சொட்டு டபுள் விட்டுட்டு எது சம்மந்தமாக அறிஞ்சு கொள்ள விரும்புகிறோ அது சம்மந்தமாக எழுதி பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். மூலம் தனுசு ராசிக்கு மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் மே மாதத்திற்கு பிறகு உங்கள் பணியிடத்தில் மாற்றம் ஏற்படலாம். தொழில் செய்யும் இடத்தில் இடமாற்றம் ஏற்படும். ஆன்மீக வளர்ச்சிக்காக உங்கள் வேலையில் இருந்து நேரத்தை ஒதுக்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பிரபஞ்சத்தின் உச்ச சக்தியுடன் நேரடி தொடர்பை அனுபவிக்கலாம். இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு உங்கள் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு சாதகமாக உள்ளது. மே மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு நல்ல பலனாக அமையும். மே மாதம் வரைக்கும் சிறு சிறு பிரச்சனைகள், தடைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும்.